Hey all, welcome back our channel. It's Tuesday morning, new episode of my life. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை, வெத்தலை தீபம் பண்ணுறதெல்லாம் பார்க்குது. இன்றைக்கி என்னோடய லைஃப் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் தாங்க நாங்கள் பண்ணோம். அது எப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். தக்காளி நாங்கள் வந்து வதக்கி மிக்சியில் அடிச்சிருவோம், தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிட்டு இது கூட வந்துட்டு சோம்பு, ஏன்னா நாங்கள் பிரியாணி இப்படி சேர்த்துப்போம். ஸோ அதனால் வந்துட்டு சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இது கூட வந்து குடமிளகா இருந்துச்சு. ஸோ அதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வதக்கி நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதை வந்து பேஸ்ட் வந்து ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதங்கணும், அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட் கிடைக்கும், இல்லைன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த பாருங்கள், நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றாமல். இப்படியே தான் நான் அரைச்சி, நாங்கள் வந்து எப்போவுமே இப்படி தான் நாங்கள் மேக்ஸிமம் பண்ணுவோம். ஏன்னா அது ஒவ்வொன்றா சோறு சாப்பிடும்போது ஒவ்வொருத்தவங்க அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தனியாக எடுத்து வைப்பாங்க, அப்புறம் தக்காளி அந்த தோல் வேறு எடுத்து வைக்கணும், அது ஒரு வேலையாக இருக்குது. அதனால நாங்கள் எப்போவுமே மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுருவோம். ஏன்னா ஈஸியாக போயிடும் வேலை, அதுக்காக தான். இது கூட என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாப்பொடி, அது கூட வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்துட்டு பிரியாணி பொடி நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, ஏன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்போவுமே பிரியாணி பொடி சேர்த்ததில்லை, இப்போ ரீசெண்டாக தான் பிரியாணி பொடியும் சேர்த்து தக்காளி சாதம் பண்ணுறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட தக்காளி பிரியாணி மாதிரியே இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது கூட வந்து உருளைக்கிழங்கு வச்சுருந்தா நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர் வறுத்தா நல்லாயிருக்கும். பட் என் வீட்டில் எல்லாமே தீர்ந்து போச்சு காயெல்லாம். சரி, பீன்ஸ் கேரட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக காயும் சேர்க்கணும் இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணியிருந்தேன். கூட வந்துட்டு தயிர் வெங்காயம், கொத்தமல்லி கேரட்லாம் போட்டு தயிர் ஊற்றி தயிர் வெங்காயம் அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. இது கூட வந்துட்டு மாங்காய் துவையல் நான் வந்துட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலி நாங்கள் வீட்டில் பண்ணுறது தான். வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு லிங்க் அட்டாச் பண்ணுறேன், மாங்காய் துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ. அது கூட 2 மாம்பழம், ஏன்னா மாம்பழம் சீசன் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்துட்டு மாம்பழம் சாப்பிட முடியும் இல்லையா. ஸோ அதனால் மாம்பழமும் வச்சுருந்து தொட்டுக்க வந்துட்டு வழக்கம் போல் மோர், பாதாம் பிசின் போட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்துட்டு பச்சை பயிறு அவிச்சு வச்சுருந்தது. ஆமாங்க, இன்றைக்கி முருகருக்கு நைவேத்தியம் படைக்கிறதுக்காக நான் வந்துட்டு அந்த மாதிரி பச்சை பயிறு தான் இன்றைக்கி அவிச்சு வச்சுருந்தேன் நான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நீங்கள்லாம் போனீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த வாரம் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே மதுரையில் வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகன் கோயில் திருப்பரங்குன்றத்துலேயும் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. முடிஞ்சால் எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுனாலே மோஸ்ட்லி நாங்கள் போக மாட்டோம். நீங்கள் யாராவது மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா நல்லபடியாக போய் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் உருளி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கும் உருளி டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை நான் ஆசையாக வாங்கியிருந்தேங்க. பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் 1 வீக் நான் வந்து இதை கவனிக்காமல் விட்டதுனால அந்த தண்ணி இதாகிடுச்சு, அதில் உள்ள கலர்லாம் வந்துருச்சு. இது என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். நம்ம ஏதாவது பெயிண்ட் அடித்தா இது வந்துட்டு திரும்ப போகாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் ஆசை ஆசையாக வாங்கி வச்சுருந்தேங்க உருளி.
கடைசிக்கு பார்த்தா அது வந்துட்டு ஒரு மாதிரி அந்த மேலே உள்ள பெயிண்ட் அடித்த கலர் வந்துட்டு நான் லேசாக தான் சொன்னேன், அது வந்துருச்சு. ஸோ அதனால் அது ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு மனசு சங்கடமாக இருந்துச்சு. ஸோ ப்ளீஸ் நீங்கள் யாராவது எனக்கு வந்துட்டு சொல்லுங்கள், அந்த உருளிக்கு பெயிண்ட் அடித்தா சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு உருளி டெக்கரேஷன்னா அவ்வளோ பிடிக்கும். நான் ஆசைப்பட்டு கெஞ்சி கூத்தாடி எங்கள் அம்மா கிட்ட வாங்கினேன். அது கடைசிக்கு இப்படி ஆயிடுச்சு. இன்னொரு உருளி கேட்டேன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா என்னை விளக்கமாத்தால அடிப்பாங்க. அதனால தான். ஸோ உங்கள் யாருக்காவது ஏதாவது ஐடியா தெரிஞ்சது, ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக என்னோடய உருளிக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணேன். ஆஹா, நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, நம்ம எதுவுமே பண்ணலேன்னு. சரி, அதான் இன்றைக்கி நான் பண்ணியாச்சு. நான் முடிஞ்சுன்னா அடுத்த வாரம் திருப்பரங்குன்றத்துக்கு போவேன். நீங்கள் மதுரையில் யாராவது இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. ஏன்னா முடிஞ்சால் தான் நான் போவேன். கூட்டமாக இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி நான் போகவே மாட்டேன். ஏன்னா எனக்கும் கூட்டத்துக்கும் செட்டே ஆகாதுங்க. அந்த வேர்வை ஸ்மெல்லு வரும், வெயில் வேறு, ரெண்டாவது வந்துட்டு பாதி பேரோட பர்ஃப்யூம் ஸ்மெல்லு, எதுவுமே எனக்கு ஒத்துக்காது. இந்த மாதிரி என்ன மாதிரி கேரக்டர் யாராவது இருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி யாருக்காச்சும் வெளியே போனால் ஒருத்தவங்க போட்டிருக்க அந்த பர்ஃப்யூம் வாடை பிடிக்காது, அந்த அவங்க வியர்வை வாடையெல்லாம் வரும் கூட்டத்தில் நின்னோம்னா. ஸோ இந்த மாதிரி யாருக்காச்சும் பிடிக்காது அப்படின்னு இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா, இல்லை என்ன மாதிரி நீங்களும் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன். அதனால தான். ப்ளஸ் வந்துட்டு இன்றைக்கி வேல் பூஜை பார்த்தீங்க அப்படின்னா 5 வகையானது வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, ஒன்று வந்துட்டு ஃபஸ்ட்டு என்னது, பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் வந்து தேன், பன்னீர், இந்த 5ம் வச்சு இந்த வாரம் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நான் கோயிலில் போய் இன்றைக்கி பார்க்க முடியாதுன்றவங்க என்னோடய வீடியோவை பார்த்துக்கோங்க, நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க. வழக்கம் போல் சொல்கிறது தான், எல்லாம் வல்ல முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு நானும் வேண்டிக்கிறேன். பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக இருக்கு. எனக்கு என்னமோ தெரியலங்க, இந்த சிலையை பார்த்தா மட்டும் ஒரு மாதிரியாகவே தோணுது. அது சொல்ல வார்த்தையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்த சிலை எனக்கு இது வந்துட்டு. உங்கள் யாருக்கெல்லாம் முருகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வெற்றிகரமாக இந்த வாரம் வந்து 12வது வாரம் வெத்தலை தீபம் நான் போட்டேன். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் வெத்தலை தீபம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா தெரிஞ்சுக்கலாமே தான் நான் கேட்குறேன். முருகரை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைங்க. இன்றைக்கி தேசிய மங்கையர்க்கரசி வந்துட்டு அவங்க சொற்பொழிவில் சொன்னாங்க, அதுதான் நானும் சொல்ல போகிறேன். உண்மையிலே அது வந்துட்டு உண்மைதாங்க. இப்போ நம்ம வந்து முருகருக்கு அது பண்ணேன், நான் இது பண்ணேன் அப்படின்றதால அப்படி எல்லாமே நம்ம காசு கொடுத்து வாங்கி நீ என்ன பண்ண அப்படின்றது. ஏன்னா முருகர் அதை தான் நம்மக்கிட்ட கேட்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு உண்மையில அந்த பதிவு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா சரிங்களா, நான் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். முருகர் உட்காந்து எல்லாமே எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக சரணாதி அடைஞ்சிடுறாங்க அவர்கிட்ட. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், 2 சொட்டு கண்ணீர், முருகா அப்பா எனக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதை நீ தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி மனசார வேண்டி ஒரு 2 நிமிஷம் அவர் முன்னாடியே உட்காந்து கண்ணீர் விட்டு சாமி கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக நானுமே வந்துட்டு கோயிலுக்கு போனால் அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு எனக்கு பர்சனலாக சில விஷயங்கள் நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் அதான் சொன்னேன், என்னோட முழு வேண்டுதலும் நிறைவேறதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு உங்களுக்கு அது சொல்கிறேன், சரிங்களா? என்ன வேணுன்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சு கடைசியில் தீபாராதனைலாம் காமிச்சு எல்லாமே பண்ணியாச்சு. பாருங்கள் முருகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. உங்களுடைய ஃபேவரேட் கடவுள் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படிதாங்க மார்னிங் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. நைட் சாப்பாடு பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் சிம்பிளாக குருமா தாங்க. கடல மாவு கலக்கி அந்த குருமா மாதிரி வைப்பாங்களா, அதுதான் நாங்கள் வச்சுருந்தோம். நீங்கள் நைட்டுக்கு டின்னர் என்னெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன்னா வேலை ஓவர், செவ்வாய்க்கிழமனாலே வேலை ஓவராக தானே இருக்கும். அதனால தான் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் guys. Bye bye, take care.